பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாளில் நாம் களி கூர்ந்து மகிழுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, நீங்க எழுதுகிற ஒவ்வொரு கமெண்ட்ஸ்க்காகவும் நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு முடிந்த அளவுக்கு வார்த்தைகளின் மூலமாக நான் விளக்க விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா, கர்த்தர் எந்த ஒரு தனி நபரையும் சந்தேகத்தில் விட்டு விடுகிற தேவனே கிடையாது. நீங்கள் வார்த்தையின் பேரில் இருக்கிற உங்களுடைய விசுவாசம், உங்களுடைய நம்பிக்கை, கர்த்தர் பேரில் நீங்கள் வைத்திருக்கிற அன்பு எல்லாத்தையும் அவர் பார்த்திருக்கிறார். அவர் நல்லவர் அப்படின்னா நல்ல தேவன், அவர் எல்லாரையும் காண்கிற தேவன். பாருங்க, உங்களுடைய இருதயத்தின் எல்லா கேள்விகளுக்கும் இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் ஏற்ற பதில இன்னைக்கு அவர் உங்களுக்கு சொல்ல போறார். பாருங்க, நான் இந்த கர்த்தர் நல்லவர் என்பதை அறிவதற்கு முன்னதாக ரட்சிக்கப்பட்டிருந்தோம், ஊழியமெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இந்த கர்த்தர் நல்லவர் என்கிற அறிவு இல்லாம எத்தனையோ ஆண்டுகள், 2006வது வருஷம் வரைக்கும் நான் ரொம்ப பயத்திலையும் சந்தேகத்திலையும் எனக்குள்ள அவ்வளோ கேள்விகள் இருக்கும் பாருங்க. பயங்கரமான கேள்விகளும் சந்தேகமும் பயமும் எனக்குள்ள இருந்துச்சு பாருங்க. கர்த்தர் நல்லவர், அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவர், அவரிடத்துல தீங்கில்லை. இப்படிப்பட்ட வசனங்களை எல்லாம் நான் 2006 2007 ஆண்டுகள்ல கேட்க தொடங்கும் போது தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தேன். அநேக சத்தியங்களை அநேக டாபிக்ஸ்ல கேட்டுக்கிட்டே இருந்தேன் பாருங்க. சத்தியம் உள்ள போக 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 என்னுடைய மனது திறக்க ஆரம்பித்தது. என்னோட மைண்ட்ல இருந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்க ஆரம்பித்தது. ஏன் அப்படின்னா, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் 8:32 இந்த வசனம் இருக்கு பாருங்க. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் 8:32. ஒவ்வொன்றுக்கும் நான் வசனத்தின் ஆதாரம் மூலமா உங்களோடு கூட பேசுகிறேன். யோவான் 8வது அதிகாரம் 32வது வசனம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் உங்களை விடுதலையாக்க கூடியதா இருக்கிறது. சரியான சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். ஏகப்பட்ட சத்தியங்கள் இருக்குது. கர்த்தர் நல்லவருங்கிற சத்தியம் இருக்குது. நீங்க இப்படி போனீங்கன்னா அழிஞ்சு போயிருவீங்க அப்படிங்கிற சத்தியம் இருக்குது. ஏகப்பட்ட சத்தியங்கள் இருக்கு. நான் தெரிந்து கொண்டது இந்த கர்த்தர் நல்லவர் என்பது. அந்த நல்லவர் என்கிற அறிவு என்னை அநேக பயங்களுக்கும் சந்தேகங்களுக்கும் அவிசுவாசங்களுக்கும் விலக்கி காத்து இன்றைக்கு வரைக்கும் 2025ஆம் ஆண்டுல நாம் இருக்கோம். இந்த நாள்ல நான் அவருடைய மகிமைக்காக சொல்றேன், எனக்குள்ள எந்த சந்தேகமும் வர்றதில்லை. அவர் நல்லவர் என்கிறதுல சந்தேகமே கிடையாது பாருங்க. ஏன்னா அவர் நல்லவர் தான். அவர் நல்லவர், நல்லவர், நல்லவர்னு எத்தனை வருஷங்கள் நம்ம வாழ்ந்தாலும் அத்தனை வருஷங்களும் கர்த்தர் நல்லவருங்கிறது தான் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் பாருங்க. அவர் நல்லவர். பிரியமானவர்களே, இந்த நாள்லையும் நான் உங்களுக்கு 3 காரியங்களை சொல்ல போறேன். அன்கண்டிஷனல் லவ், அதாவது அவருடைய அளவற்ற அன்பு. அடுத்தது அன்மெரிட்டட் ஃபேவர், தகுதியே இல்லாதவங்களுக்கு கொடுக்கப்படுற ஒரு தகுதி, அன்மெரிட்டட் ஃபேவர். அவருடைய சூப்பர் நேச்சுரல் கிரேஸ், இயற்கைக்கு அப்பாற்பட்ட கிருபை பாருங்க. அவருடைய உயிரை கொடுக்கிற ஒரு கிருபை பாருங்க. அந்த அன்பு, அந்த கிருபை, அந்த தயவு நம்ம மேல அவர் காண்பிச்சதுனாலதான் தன்னுடைய சொந்த குமாரனை அவர் இந்த உலகத்துல அனுப்புனாரு, உங்களையும் என்னையும் பாவத்திலிருந்து மீட்பதற்காக. பிரியமானவர்களே, நீங்க கமெண்ட்ஸ் போடுற ஒவ்வொருத்தரும் தொடர்ந்து இந்த செய்திகளை திரும்ப திரும்பவுமா நீங்க கேளுங்க. கேட்கும் பொழுது உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் உண்டாயிருக்கும் பாருங்க. இதுதான் சரியான சத்தியம் அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ளும் போது, வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கும். அப்ப இந்த அன்கண்டிஷனல் லவ், அவருடைய அன்பு நம்ம அளக்கவே முடியாது. அவருடைய அன்பு நம்ம யாராலையும் இவ்வளவுதாங்க அவருடைய அன்பு அப்படின்னு சொல்லவே முடியாது. யாராவது இந்த உலகத்துல தன்னுடைய குமாரனை மறிக்கிற கொடுப்பாங்களா? ஆனா பிதாவாகிய தேவன் தம்முடைய சொந்த குமாரனை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனை உங்களுக்காகவும் எனக்காகவும் கொடுத்தாரு. யோவான் 1வது அதிகாரம் 18வது வசனம். தேவன் பாருங்க, யோவான் 1வது அதிகாரம் 18வது வசனம் பாருங்க. தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். அப்ப பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரன் இந்த உலகத்துல மரிக்கிறதுக்காக அனுப்புனா அதுதான் அன்கண்டிஷனல் லவ். புரிஞ்சுதா? அன்கண்டிஷனல் லவ், அளவற்ற அவருடைய அன்பு உங்க மேல இருக்கு. அடுத்தது இன்றைக்கு முக்கியமான வசனம் யோவான் 3:16 பாருங்க. யோவான் 3:16, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை, அந்த பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனை, குமாரன் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த குமாரனை நம்ம விசுவாசிக்கணும் பாருங்க. விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எவ்வளவாய்? குமாரனை கொடுக்கிற அளவுக்கு. அதுதான் அன்கண்டிஷனல் லவ். அந்த லவ்வை, அந்த அன்பை இந்த காலை வேளையில் அவர் உங்கள் மீது காட்டுகிறார். நீங்க யார் அவருடைய அன்பை சந்தேகிக்கிறவர்களா இருந்தாலும் சரி, நான் வந்து என்னுடைய குமாரனை, என்னுடைய குமாரத்தை, என் பிள்ளைகளை கொண்டு போய் தீக்குள்ள போடுவேனா? நான் மரிக்கிறதுக்கு ஒப்பு கொடுப்பனா? ஐயோ என் பிள்ளைகளாச்சே. ஆனா பிதாவாகிய தேவன் செஞ்சாரு. தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துல போய் மரிக்கிறதுக்காக. பாவத்திற்கு தண்டனை கண்டிப்பா உண்டு. நீங்களும் நானும் பாவம் செய்யும் பொழுது, தப்பு பண்ணும்போது தண்டனை நிச்சயம். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, பிதாவாகிய தேவன் என்ன பண்ணிட்டாரு, நீங்களும் நானும் தண்டிக்கப்படக்கூடாது என்பதற்காக தம்முடைய குமாரனை ஒரே பலியாக கொடுத்துட்டாரு. பழைய ஏற்பாட்டுல பார்த்தீங்கன்னா பறவைகளை கொண்டு போவாங்க, ஆடு மாடு மிருகங்களை கொண்டு போவாங்க பலி கொடுக்கறதுக்கு. போய் பிரதான ஆசாரியன் கையில கொடுத்து அவங்க பலி செலுத்தி அந்த ரத்தத்தை தெளிச்சு அப்படி பாவ நிவாரண பலி செஞ்சுட்டு வருவாங்க. ஆனா பிதாவாகிய தேவன் என்ன பண்ணிட்டாரு, இது வருஷா வருஷம் போய் மனுஷங்க கையில இது வருஷ வருஷமும் இந்த பலி செலுத்த வேண்டியதா இருக்கு, அதனால் இந்த பலி ஒத்து வராது. நான் என்னுடைய குமாரனை ஒரே பலியா, நித்திய பலியாக ஒரே தரம் அவர் பலியிடப்பட்டார்னு எபிரேயர்ல இருக்கு. நான் இந்த நாட்கள் இனி வரப்போற கொஞ்சம் மெசேஜஸ்ல அந்த வசனங்கள் எல்லாம் உங்களுக்கு எடுத்து காட்ட போறேன். ஒரே தரம் அவர் பலியாக நமக்காக பலியானார். எதுக்காக அப்படின்னா நீங்களும் நானும் நரகத்துல போகக்கூடாதுங்கிறதுக்காக. இந்த சத்தியங்கள் எல்லாம் நான் தொடர்ந்து அறிந்து கொள்ள அறிந்து கொள்ளதான் எனக்கு மோட்சம்னு ஒண்ணு இருக்குங்கிறதே எனக்கு தெளிவாச்சு பாருங்க. இல்லைன்னா நைட்டெல்லாம் தூங்கவே மாட்டேன். நடுராத்திரியில ஆண்டவர் வந்துருவாரு, 2 பேர் படுத்திருப்பீங்க, ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார்னு சண்டே கிளாஸ்ல எல்லாம் சொல்லி விட்டுட்டாங்க, யூத் ரிட்ரீட்ல சொல்லி விட்டுட்டாங்க. அதனால பயம் பயம் பயம். என்னுடைய 38வது வயது வரைக்கும் பயம். ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து ஊழியம் செய்து கொண்டிருந்தேன். அப்பமும் இந்த பயம் என்னை விட்டு போகவே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த குமாரன் எனக்காக பலியானார். பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை எனக்காக அனுப்பிச்சாரு. என்னுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை இல்லாததுனால நான் பயத்திலேயே இருந்தேன் பாருங்க. தொடர்ந்து நம்ம பாவம் செய்யலாமா? அன்றைக்கு நீங்க ரட்சிக்கப்பட்டுட்டீங்க, இப்ப பாவம் செஞ்சா நம்மளுக்கு தண்டனை உண்டு தானே. பிரியமானவர்களே, தொடர்ந்து செய்திகளை கேளுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒவ்வொரு வசனங்களின் மூலமாக உங்கள் சந்தேகங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்றேன். வசனத்தின் மூலமாக, என்னுடைய சொந்த கருத்துக்களை அல்ல. பாருங்க, அப்போ ஒரே பேரான குமாரனை நம்மளுக்காக கொடுத்ததுனால அவருடைய அன்பு விளங்குச்சு. 17வது வசனம் பாருங்க, யோவான் 3:17 பாருங்க. உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதுன்னா என்ன? கொண்டே நரகத்துல நம்மளை போடுறதுக்காக பிதா தம்முடைய குமாரனை அனுப்பல.
நம்ம நரகத்துல போகணும் அப்படின்ட்டு யாராவது குமாரனை பலிக்கு ஒப்பு கொடுப்பாங்களா? பிரியமானவர்களே, நல்லா யோசித்து பாருங்க. ஆக்கினைக்குள்ள உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். நீங்களும் நானும் ரட்சிக்கப்படணுங்கிறதுக்கு தான் அவர் தம்முடைய குமாரனை அனுப்பினாரு. ரட்சிப்பை நம்மளுக்கு கொடுத்தாரு. இன்றைக்கு யாரெல்லாம் ஆண்டவரே நான் உங்களை நம்புறேன், இயேசு கிறிஸ்துவே குமாரனாகிய உங்களை நான் நம்புறேன், நான் விசுவாசிக்கிறேன், எனக்காக நீர் பலியானீர், எனக்காக நீர் ரத்தம் சிந்தினீர், எனக்காக நீர் மரித்தீர், எனக்காக நீர் உயிர்த்தெழுந்தீர், இன்றைக்கு பிதாவின் வலது பாரிசத்துல எனக்காக நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க ஆண்டவரே, நான் உங்களை நம்புறேன் ஆண்டவரே, எனக்குள்ள வாசம் பண்ணி கொண்டிருக்கீங்க. அது மட்டும் இல்ல, பரிசுத்த ஆவியானவரையும் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. தொடர்ந்து ஒவ்வொரு நாள் சத்தியத்துல நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். பிரியமானவர்களே, இந்த சத்தியங்களை தொடர்ந்து நீங்க கேட்டுட்டே வாங்க. உங்களுக்கு அந்த பயம், சந்தேகம், அவிசுவாசம் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. அப்போ அந்த அழுக்கெல்லாம் போகும் பொழுது வசனம் உள்ளுக்குள்ள போக ஆரம்பிக்கும். இதுதான் சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எல்லா சந்தேகம் பயத்திலிருந்து நீங்க வெளியே வருவீங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த பயத்திலிருந்து வெளியே வர்றது ஒரு ஆசீர்வாதம், சந்தேகத்திலிருந்து வெளியே வர்றது ஒரு ஆசீர்வாதம். பணம் மட்டும் ஆசீர்வாதம் கிடையாது. ஒரு தெளிவான மனது, ஒரு தெளிவான சிந்தனை நமக்கு வருது பாருங்க. கேள்விக்கு பதில் கிடைக்கிறது. பிரச்சனைக்கு ஒரே தீர்வு கர்த்தரை குறித்த அறிவு தான். அவர் அனைத்து தீமைகளையும் நன்மையாய் மாற்றுகிற தேவன். கர்த்தர் நல்லவர் அப்படின்னா அவர் நல்லவர் தான். அவரிடத்துல தீங்கு என்பதே கிடையாது. ஒரே ஒரு வசனத்தை வாசிச்சு முடிப்போம். தொடர்ந்து இந்த வசனங்களை திரும்ப திரும்பமா நம்ம படிப்போம். 1 யோவான் முதல் அதிகாரம் 5வது வசனம் பாருங்க. அவர்கிட்ட தீங்கு என்பதே கிடையாதுங்கிறதுக்கு வசனம் சொல்றேன். 1 யோவான் முதல் அதிகாரம் 5வது வசனம் வாசிக்கிறேன். தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமா இருக்கிறது. அவரிடத்துல தீங்கென்பதே கிடையாது. உங்களை நரகத்துல போட மாட்டாரு. அப்ப நான் பாவம் பண்ணிட்டு இருக்கேனே, நான் என்ன பண்றதுன்னு உங்களுக்குள்ள கேள்வி வந்துச்சுன்னா இதுக்கான பதிலை நான் நாளைக்கு சொல்றேன். கர்த்தர் நல்லவர், இன்றைக்கு அவர் நல்லவர் என்று உங்க வாயை திறந்து சொல்லுங்க. நன்மைகள் உங்களை தேடி வரும், ஆசீர்வாதங்கள் உங்களை தேடி வரும். பயம் போகும், சந்தேகம் போகும், விசுவாசம் உங்களுக்கு உண்டாகும். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களை, தொடர்ந்து இந்த சத்தியங்களை கேட்டு வாங்க. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். Unmerited, unconditional love, unmerited favour, supernatural grace, அதுதான் அவருடைய கிருபை தான் உங்களையும் என்னையும் இன்னைக்கு வரைக்கும் காத்து வந்திருக்கு. இவைகளை தொடர்ந்து நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.